எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் இன்றைக்கான ஆறாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. விட்டா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எத்தனை ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னே தெரில, கணக்கே எல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய ஆனந்தி அவர்கள் வந்து ஏதோ படிக்கிறாங்க. என்ன படிக்கிறாங்க அப்படின்னா, டெவில்லாம் சேர்ந்து எந்த டெவிலை வந்து ஜெயிலுக்குள்ளே அனுப்பணும் அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணி உள்ளே அனுப்பணுமா, யாரை ஒழுங்காக பண்ணலையோ அவங்கள வந்து டிஸ்கஸ் பண்ணி அவங்க ஜெயிலுக்கு அனுப்பணுமா. அதில் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய அருண், அருணுடைய வாயில் ஒரு ரெண்டே பேர் தான் வரும். ஒன்று மஞ்சரி, இல்லைன்னா வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய muthukumaran. மஞ்சரி என்ன சொல்கிறாரு, மஞ்சரி வந்து இந்த ஆட்டத்தோடைய புரிதல் இல்லாமல் விளாண்டாங்க, அதனால் அவங்க உள்ளே போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாரு. அப்புறம் வந்து muthukumaran வந்து soundharyaவும் ஜாக்லினும் ஏதோ இதாக விளாண்டாங்கன்னு சொல்கிறாரு. நம்ம ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும் எப்படி விளாண்டாங்க என்ன ஏதுன்ட்டு. அதே மாதிரியான கருத்தை மஞ்சரியும் வந்து வைக்கிறாங்க. பெரும்பாலான ஓட்டுகள் ஜாக்லின் வந்திருக்கும் போல், அதனால் ஜாக்லினை தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் வந்து போடுறாங்க. ஐயையோ போட்டாங்களா, அவ்வளோதான். அக்கா வந்து பார்த்தோம்னா ஆக்டிங் ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி படுத்து அழுவாங்க, நின்றுக்கிட்டு அழுவாங்க, எல்லா வேலையும் பார்ப்பாங்க. கண்டிப்பாக வந்து மக்கள் வந்து பார்த்தோன்னா பரிதாபப்பட்டு ஜாக்லினுக்கு ஓட்டை தெறிக்க விடுவாங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஓகேவா? அடுத்து பின்னாடி மட்டுமே முதுகில் மட்டுமே பேசக்கூடிய நம்மளுடைய சத்யாவை பற்றி பேசி ஆகணும். அதாவது அருண் அவர்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு, ஃபுல்லாக பாய்சன் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லிகிட்டு இருக்காரு. சத்யா வந்து சிங் சாங் போட்டுட்ருக்காரு. ஓகேவா? இந்த வீட்டிலையே ஒரு பாய்ஸ் டீம்லேன்னு வச்சுக்கோமா, பாய்ஸ் டீம்லேயே கொஞ்சம் மோசமான ஆள், அதாவது ஒரு விஷ பாட்டில் அப்படின்னா நான் வந்து சத்யாவை தான் சொல்லுவேன். எந்த அளவுக்கு பின்னாடி பேச முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஊற்றுவார். அதுவும் மஞ்சரினா வந்து பாஞ்சு வருவார். ஓகேவா? அன்றைக்கி ஏற்கனவே மஞ்சரி எல்லோரும் டார்கெட் பண்ணாங்கன்னு சொன்னாங்களே ஒரு நாள், அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சத்யா பயங்கரமாக வந்து வாழ் வாழ்னு கத்திருப்பார், என்னம்மா என்னம்மா அப்படின்ட்டு. அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா முதுகுக்கு பின்னாடி மட்டுமே பேசக்கூடிய சத்யாவும் அந்த பக்கம் கத்திக்கிட்டு இருக்காரு. இதோட வந்து பார்த்தோன்னா அந்த ப்ரோமோ வந்து முடியுது. ஓகேவா? அடுத்த ப்ரோமோ கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். அடுத்த ப்ரோமோ ரிவ்யூவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?